விருட்ச சாபத்திற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
இந்த விருட்ச சாபம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஆல்மோஸ்ட் நம்ம டெய்லி இந்த விருட்ச சாபம் நமக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வீட்டில் வந்து எதையாவது ஒன்றுன்னா செடியை வெட்டி போடுறதோ இல்லை மரத்தை வந்து வெட்டி போடுறது, யாராவது ஒரு இடத்துல நமக்கு மரங்களை வெட்டிகிட்டே தான் இருக்காங்க. அதுவும் காடுகளை இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் அழித்து இந்த விருட்ச சாபம்ங்கிறது மெயினாக செடிகள் நமக்கு கொடுக்கக்கூடிய சாபம். ஸோ வீட்டில் வந்து நான் செடி வாங்கி வைக்கிறேன், அதுக்கு தண்ணி கூட ஊற்றாமல் அது காஞ்சு செத்து போய்டுறது. நம்ம என்ன நினைப்போம்னா அதுக்கு பேச வராது, அது உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு பீயிங் தான் இல்லையா? அந்த மண்ணில் எத்தனை எறும்பு சாப்பிடுது, மண்ணில் எறும்பை தவிர எத்தனை ஜீவராசிகள் வாழறது இல்லையா? ஸோ அந்த செடிகளை அழிக்கும் பொழுது அந்த ஜீவராசிகளையும் சேர்த்து நம்ம வந்து அழிக்கிறோம். அதனால் இந்த விருட்ச சாபம்ங்கிறது நமக்கு முக்கால்வாசி எல்லாருக்குமே வந்து இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமலையோ நம்ம எப்போவுமே பண்ணுறது தான். அண்ட் வீட்டில் வந்து ஒரு பெரிய மரம் இருக்குது, அந்த மரத்தை வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா எத்தனையோ பறவைகளுக்கு அது வந்து ஒரு சரணாலயமாக இருக்கும். பட்சிகள் வந்து அங்கே கூடு கட்டும். அது எல்லாத்தையும் நம்ம அழிக்கும் பொழுது நம்ம குடும்பம் வந்து ஒற்றுமையோடு இருக்கிறதோ இல்லை குடும்பத்தில் வந்து நிறையா பிரச்சனைகள் வருவதற்கோ இது வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. ஸோ இந்த விருட்ச சாபம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே வந்து இருக்கிறது தான். இதில் இந்த விருட்ச சாஸ்திரத்தில் இந்த சாபம் தீர்றதுக்கான சில பரிகாரங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. விஷயம் தெரிந்தவர்களிடத்தில் கேட்டு அந்த சாபத்தை தீர்த்து கொள்றதுக்கு நிறைய பிராயச்சித்தங்களும் இருக்குது, பரிகாரங்களும் இருக்குது. முறையை நீங்கள் கேட்டு செய்யலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.